Threema செயலி Delhi தீவிரவாத தாக்குதலுக்காக மருத்துவர்கள் பயன்படுத்திய தடை செய்யப்பட்ட ஆப். சுவிட்சர்லாந்தில் உருவாக்கப்பட்ட Threema செயலிக்கு இந்தியாவில் 2023ஆம் ஆண்டிலேயே தடை விதிக்கப்பட்டுள்ளது. காரணம், சதி வேலைக்காரர்களுக்கான அத்தனை அம்சங்களும் அதில் இடம்பெற்றிருப்பதே. மற்ற செயலிகளைப் போல Threema செயலியில் தனிப்பட்ட விவரங்களை கொடுக்க வேண்டியதில்லை. வாட்ஸ்அப், டெலிகிராம் போன்ற செயலிகளில் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்ய வேண்டுமென்றால் மின்னஞ்சலோ தொலைபேசி எண்ணோ அவசியம். ஆனால் Threema செயலியில் அதற்கான தேவையில்லை என்பதால் யார் பயன்படுத்துகிறார்கள் என்ற விவரத்தை கண்டறிவது கடினம். Threema செயலியை பயன்படுத்துபவர்களுக்கு தனி ஐடி கொடுக்கப்படுவதால் அதை வைத்து தகவலை பரிமாறிக்கொள்ள முடியும் என தெரிகிறது. Threema செயலியை பிளே ஸ்டோரில் இருந்தெல்லாம் பதிவிறக்கம் செய்துவிட முடியாது. சுவிட்சர்லாந்தில் உள்ள Threema செயலியின் தலைமையகத்திற்கு பிட்காயின் செலுத்தி அதன் மூலம் மட்டுமே பயன்படுத்த முடியும் என்று கூறப்படுகிறது. இதுவும் யார் யாரெல்லாம் பயன்பாட்டாளர்கள் என்பதை கண்டறிவதில் சிக்கலை ஏற்படுத்துகிறது. இதன் காரணமாகவே மருத்துவர்கள் உமர் நபி, முசம்மில் ஷகீல், ஷானின் சயீத் உள்ளிட்டோர் இந்த செயலியை பயன்படுத்தியதாக தெரிகிறது. இந்தியாவில் சதிவேலை நிகழ்த்த Threema செயலிக்கென தனி சர்வர் அமைத்ததும் NIA விசாரணையில் புலப்பட்டுள்ளது. பயங்கரவாத கும்பலை தவிர வேறு யாருக்கும் தகவல்கள் கசிந்துவிடக்கூடாது என்பதற்காக பிரத்யேக சர்வர் அமைக்கப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எந்த இடத்தில் தாக்குதல் நடத்துவது, யார் தாக்குதல் நடத்துவது உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் பயங்கரவாதிகள் இவ்வாறே பகிர்ந்திருக்கிறார்கள். இதனிடையே Threema செயலியில் அளிக்கப்பட்ட தகவல்களை மீட்டெடுப்பது கடினம் என்பதால் NIA அதிகாரிகளுக்கு கடும் சவால் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அயல் நாடுகளில் இருந்து யாரெல்லாம் தாக்குதல் சம்பவத்திற்கு உடந்தையாக இருந்தார்கள் என்பதை கண்டறிவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. தீவிரவாதிகள் Threema செயலியைத்தான் பயன்படுத்தினார்கள் என்பது அவர்களது டெலிகிராம் சாட் மூலம் தெரியவந்திருக்கிறது. Threema செயலி கடந்த 2023ஆம் ஆண்டில் இந்தியாவில் தடை செய்யப்பட்டது. பாகிஸ்தானைச் சேர்ந்த பயங்கரவாத அமைப்புகள் இதனை பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டதால் மத்திய அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டது. சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்களின் பாதுகாப்பான தகவல் தொடர்புக்கு உருவாக்கப்பட்ட இந்த செயலி இப்போது பயங்கரவாதிகளின் சாதனமாக மாறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.